vedasandur அருகே 10 பேர் மீது வழக்கு பதிவு. தனி நபர்களின் பிரச்சினையால் ஜமாத்துக்கு அவப்பெயர். சூலப்புரம் ஜமாத்தார்கள் பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் vedasandur அருகே உள்ள சூலப்புரம் பகுதியில் சுமார் 100 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சூலப்புரம் பள்ளிவாசலில் அப்துல் ஹை என்பவர் கடந்த 9 வருடங்களாக முத்தவள்ளியாக செயல்பட்டு வருகிறார். மேலும் வக்பு வாரியத்தின் மாநில துணைத் தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். இவருக்கும் அதே பகுதியில் வசிக்கும் இவரது உறவினரான அன்சாரி என்பவருக்கும் குடும்ப ரீதியாக பிரச்சனை இருந்து வருகிறது. இதனால் அப்துல் ஹை பள்ளிவாசல் சொத்தை திருடுவதாக அன்சாரி வாட்ஸ்அப்பில் வதந்தி பரப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த 31ஆம் தேதி அன்று ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகையை முடித்துவிட்டு சென்ற அப்துல் ஹை மற்றும் அன்சாரி தரப்பினருக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது அவர்களுக்குள் கை கலப்பு ஏற்பட்டது. மேலும் இது தொடர்பான சிசிடிவி காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியது. அதனைத் தொடர்ந்து இரு தரப்பை சேர்ந்த 10 பேர் மீது குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சூலப்புரம் ஜமாத்தார்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அதில் அவர்களது பிரச்சனைக்கும் ஜமாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும், தங்களது குடும்ப பிரச்சனையை ஜமாத் பொறுப்பில் இருப்பதால் வேண்டுமென்றே அப்துல் ஹையை பிரச்சனையில் இழுத்து விடுவதாகவும் தெரிவித்தனர். இதனால் ஜமாத்துக்கு அவப்பெயர் ஏற்பட்டுள்ளது. மேலும் பள்ளிவாசலின் கணக்கு வழக்குகள் அனைத்தும் வெளிப்படையாக பள்ளிவாசலில் உள்ளது என்றும், யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்தனர். ஜமாத் நிர்வாகத்திற்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்தனர்.
முத்தவள்ளி அப்துல்லை அவங்க இப்போ தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை.
அவங்க தனிப்பட்ட பிரச்சனை.
இதில் எந்த இதுவும் கிடையாது. இந்த ஜமாத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. சூழப்ப வரவு செலவெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
வர வச்செல்லாம்.
எப்போ வேண்டாலும் யார் வேண்டாலும் வந்து பார்க்கலாம். அவங்களே வர சொல்லுங்கள், வந்து பார்த்து பார்க்கட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஈத்கா மைதானத்தில் நல்லபடியாக ஜமாத் நடந்து கொத்துவா ஓதிவிட்டு மந்தைக்கு வந்து நாங்கள் வாசப்பாத்தி ஓதி பிறகு சென்று விட்டோம். அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு போகிற சமயத்தில் அவங்க எதிர்பார்ட்டி முத்தவழிங்கிற ஒரு அப்துல் ஹை மகனையும் அன்சார் என்ப குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவர்கள் சட்டை பிடித்து இழுத்து அவங்க சொந்த பிரச்சனையை தொழுத பிறகு நடந்து கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்கள் என்ன செய்தார்கள் என்றால், சின்னமந்தை என்ற இடத்தில் வந்து ஊர் ஜமாத் பிரச்சனை கொண்டு வந்தார்கள். ஜமாத்தில் இவர் இப்படி செய்கிறார், என்னென்னமா செஞ்சு கொண்டு இருக்கிறார், இதில் ஊழல் வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை இல்லை. அவரை யாரும் வந்து இப்போ வேணாலும் வந்து கணக்கு வழக்கில் பார்க்கலாம். தேவையில்லாமல் ஒவ்வொரு குரூப்புலையும் ஒவ்வொரு வாட்ஸ்அப்லையும் தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்களே தான் மென்மேலும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இது ஊர் மக்களுக்கு தெரியும்.
இதை ஜமாத்துக்கும் இந்த அவங்க சொந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.